தோடுடைய செவ்வியன் வீடை ஏறிய துவெண்மதி சூடி, தோடுடைய செவியன் விடை ஏறியோர் துவெண்மதி சூடி, காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளங்கவர் கள்வன் ஏடுடைய மலரான் முனை நாள் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரமேவிய பீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மான் இவன் அன்றே. வேதங்கள் சேய்மை பொருளாலே சுட்டி காட்டுகிறது. சுவாமிகள் அண்மை பொருளை வைத்து இவன் அன்றே. வடமொழி வேதம் ஓம் என்று தொடங்குகிறது. இது தமிழ் வேதம் தகர மெய்யின் மேல ஓகார உயிரேறி தோடு உடைய செவியன். ஆண்களை அணிவது கடுக்கன், தாய்மார்கள் அணிவது தோடு. அப்ப குண்டல அணிகின்ற செவியன் என்று சொல்ல வேண்டும். அப்படி சொல்லாமல் தோடு உடைய ஆண்டவன் அர்த்தநாரியாக காட்சி அளிக்கின்றான். ஒரு பாதி உமாதேவியார், ஒரு பாதி சிவமூர்த்தி. அந்த இடக்காதிலே தோடு தெரிகிறது. தனக்கு பால் கொடுத்தவள் தாய். அதனாலே தாயின் பகுதியான அந்த செவியை பார்த்து அந்த செவியில் உள்ள தோட்டை சொல்லி தோடு உடைய செவியன். அது மட்டுமில்லை, ஒரு பொருள் இருக்குமானால் அந்த பொருளை செய்தவன் ஒருவன் வேண்டும். ஒரு வீடுனா வீடு கட்டிய கொத்தனார் வேணும். ஒரு பானைனா பானை செய்த குயவனார் வேண்டும். ஒரு துணியினா அதை நெய்தவர் ஒருவர் வேண்டும். பானைக்கு முதல் காரணம் மண்ணு, துணை காரணம் தண்ட சக்கரம், நிமித்த காரணம் குயவனார். மண்ணாகிய முதற்காரணத்தை கொண்டு தண்ட சக்கரமான துணை காரணத்தை வைத்து நிமித்த காரணாகிய குயவனார் பாண்டம் செய்கிறார். அதுபோல மாயையாகிய முதற் காரணத்தை கொண்டு சக்தி என்ற துணை காரணத்தை கொண்டு இந்த உலகத்தை உண்டாக்குகின்றான் பரமேஸ்வரன். காரணம் இன்றி காரியம் நிகழாது.
ஒருவன் சிரிப்பானானால் அந்த சிரிப்புக்கு காரணம் இருக்கு. ஒரு நண்பர் கேட்பார், ஏன் சார் சிரிக்கிறேன்? ராத்திரி என் மனைவி எனக்கு புத்தி இல்லை புத்தி இல்லைன்னு சொன்னா அதை நினைச்சிருக்கிறேன். இப்படி சிரிப்பதனாலேயே புத்தி இல்லைன்னு தானே அர்த்தம். காரணம் இன்றி காரியம் நிகழாது. இந்த உலகம் காரியப்பாடுடை, கர்த்தா இன்றி காரியம் இல்லை என்ற சைவ சித்தாந்த கருத்தை வைத்து தோடு உடைய செவியன் அன்றி அஸ்வதரன் கம்பளதரன் என்று இரண்டு கந்தர்வர்கள் இசையிலே வல்லவர்கள். அவர்களை பாடலை கேட்டு ரசிக்கின்றவர்கள் உலகத்திலே இல்லை. ரொம்ப நுணுக்கமான சங்கீதம். சிவபெருமான வேண்டி தவம் செய்தார்கள். பரமேஸ்வரன் இசைமயமானவர். சிவபெருமான் வீணை வாசிப்பார். ஞானசம்பந்தர் சொன்னார், மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்தார். நல்வீணை வாசிக்குமே என்றார் அப்பர். ஆகவே இசையே வடிவான சிவபெருமானை வேண்டி தவஞ்செய்து சிவபெருமான் தோன்றினார். என்ன வரம் வேணும்? எங்க இசையை கேட்பதற்கு நாட்டிலே ஆளில்லை, நாங்கள் பாடுகின்றோம், 24 மணி நேரம் நீங்க கேட்டுக்கினே இருக்கணும். சுவாமி பஞ்சகிருத்தியம் செய்து கொடுத்த வரத்தை மறுக்க முடியாது. அந்த அஸ்வதரன் கம்பளதரன் என்ற இரண்டு கந்தர்வர்களை தோடாகச் செய்து காதிலே மாட்டிக்கொண்டார். பாடிக்கினே இருங்க, கேட்டுனே பாக்கெட்டு ரேடியோ. அந்த கந்தர்வர்கள் பாடலை கேட்கின்ற ஆண்டவனே என் பாடலையும் கேட்டருள வேண்டும் என்று தோடு உடைய செவியன். இந்த உலகமெல்லாம் அழிந்த போது தர்மம் விடை வடிவாகச் சென்றது. அந்த விடையின் மேலே சுவாமி ஏறி உலகத்தையெல்லாம் இறைவன் தாங்குகின்றான். ஒரு நறு தாங்கிய மதனுடை நோன்றாள். உலகத்தையெல்லாம் தாங்குகின்ற இறைவனை தர்மம் தாங்குகிறது. தர்மந்தான் நம்மை தாங்கு. அந்த தர்ம விடையின் கண்ணாக ஆண்டவன் ஏறி வருகிறான். விட ஏறி இன்னொரு பொருள். எத்தனை எத்தனையோ வினாக்கள் வினாவார். ஆறு முகம் சுத்தி இருக்குமே, பின்பக்க முகம் இருக்குமே, எப்படி படுக்கும், மூக்கு அடிபடாத. ஞானமே வடிவென்று யாருக்கு தெரிகிறது? தசரத ராஜா ராகவனுக்கு முடிசூற்று விழா செய்தாரே, ஏன் ஜனகரை அழைக்கிறே பரதனை அழைக்கிறேன்னு கேள்வி. ராமர் கானகம் போற போது லட்சுமணரும் போனாரே, ராமர் சீதையை அழைச்சும் போனாரே, லட்சுமணன் ஏன் ஊர்மிளை அழைச்சும் போகல? அவங்களுக்குள்ள என்ன தகராறு? காட்டில் என்ன ரெண்டு கண்ட்ரோலா, தனித்தனியா குடிச்சை போட்டுக் கொள்ளலாமே. இப்படி பல பல வினாக்கள். அந்த வினாக்களுக்கெல்லாம் விட ஏறி பெருமான் சந்திரனை தலையில முடித்திருக்கின்றாராம். கருணை கடல் தூவெண்மதி சூடி.
சில பேர் உள்ளம் கவர வேணுமானா முகத்திலே ஏதாவது பொடி பூசிக்கொள்வார். எம்பெருமான் காடு உடைய சுடலை பொடி பூசி என் உள்ளங்கவர் கள்வன். குழந்தாய், உன் உள்ளத்தை கவர்ந்த இறைவன் ஏன் என் உள்ளத்தை கவரவில்லை என்று அவர் எண்ணுகின்றார். அந்த எண்ணத்துக்கு பதிலளிப்பார் போல் ஏடி உடைய மலரால் முன்னை நாள் பணிந்தேத்த. அப்பா, நீங்கள் இன்றுதான் மலரிட்டு வணங்குகிறீர், நான் முந்தியே மலரிட்டு வணங்கினேன். நம்ம வீட்டிலே சமையல் கட்டிலுகிற அரிசியெல்லாம் சென்ற ஆண்டு விளைந்து. முற்பகல் செய்யில் பிற்பகல் விளை, பிறர்க்கின்னா முற்பகல் செய்யில் தமக்கின்னா பிற்பகல் தாமீவர். நாம் அனுபவிக்கின்ற இன்பத் துன்பங்களுக்கெல்லாம் முன்னே செய்த வினைதான் காரணம். அவ்வினைக்கு இவ்வினை. ஆகவே நான் முன்னே தவஞ்செய்தேன், அதனால எனக்கு இறைவன் அருள் புரிந்தான் என்று. ஏடு உடைய மலரால் முன்னை நாள் பணிந்தேத்த அருள் செய்த பீடு உடைய பிரமாபுரமேவிய பெம்மான் இவனன்றே. இவனன்றே. ஞானசம்பந்த சுவாமிகள் ஒவ்வொரு பதிகத்திலும் எட்டாவது பாடலிலே ராவணனுக்கு அருள் செய்ததை எடுத்து சொல்லுவார் நியதியாக. என்ன காரணம்? மலையை பேர்த்த ஒருவனும் பாடி உய்ந்தான். பாடினால் பரமன் அருள் பெறலாம். பாடுகின்ற பனுவலோர்கள் தேடுகின்ற செல்வமே என்ற தத்துவத்தை விளக்கும் பொருட்டு பதிகங்கள் தோறும் எட்டாவது பாடலிலே ராவணனுக்கு அருள் செய்ததை சொல்லுகிறார். நான் பரம் என்று அகந்தை வந்தால் ஆண்டவனை காண முடியாது. நான் பரம் நான் பரம் என்று மாலும் அயனும் போர் செய்தார்கள். அப்போது இறைவன் சோதி வடிவாக தோன்றினார். திருமால் பன்றி வடிவன் தாங்கி பூமியை கிளைத்து கொண்டு போனார். பிரம்மதேவர் அன்னப்பறவையாக பறந்தார். இருவருக்கும் கிடைக்கவில்லை. தேடினால் இறைவன் கிடைக்க மாட்டான், அழுதால் ஓடி வருவான். ஆகவே தன்முனைப்பு உள்ளவர்களுக்கு ஆண்டவனை காண முடியாது. திருமால் கீழே தேடினார், பிரம்மா மேலே தேடினார். என்ன பொருள்? திருமகளுக்கு நாயகன் திருமால், கலைமகளுக்கு நாயகன் பிரம்மா. திருமகள்னா செல்வம், கலைமகள்னா கல்வி. பணத்தின் முறுக்கினாலும் படிப்பின் பெருக்கினாலும் பரம்பொருளை காண முடியாது, பக்தியினாலே தான் காணலாம்.
என்று 9வது பாடல் தோறும் மாலையனும் காணாத தன்மையை வகுத்துரைத்தார். 10வது பாடலிலே பிற சமயத்தார்கள் இறைவனை காண முடியாது என்று சொல்லி 11வது பாடல்ல தன் பேரை வைத்து திருக்கடைக்காப்பு. ஞானசம்பந்தர் பாடிய பாடலுக்கெல்லாம் திருக்கடைக்காப்புன்னு பேர். தேவர்கள் பூமழை பொழிந்தார்கள். 3 வயது குழந்தை பாடுகிறது.